Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பன்னீர் ரோஸில் எப்படி டீ செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீர் ரோஸ் எல்லாத்தையும் வந்து பொரிச்சுக்கலாம் செடியிலேருந்து. அது பார்த்திங்கன்னா நேற்று ரோஸ், இதெல்லாம் வந்து இன்றைக்கி பூத்த ரோஸ். பொரிக்கும் போது பார்த்து பொரிக்கணும், முள் இருக்கும். அண்ட் then நேற்று பூவாக இருந்தால் இப்படி பொரிச்சுக்கணும், இல்லைன்னா கொட்டிரும். எல்லா பூவையும் இப்படி பொரிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பூவையும் பொரிச்சாச்சு. இப்போ வந்து இதில் காம்பு இல்லாமல் வெறும் பெட்டல்ஸ் மட்டும் பொரிச்சு எடுத்துக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பூவில் வந்து காம்பு இல்லாமல் வெறும் பெட்டல்ஸ் மட்டும் இப்படி பிச்சு எடுத்துக்கலாம். இந்த பூ வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. காலையில் வெறும் வயிற்றுலேயே இதை சாப்பிட்டா வந்து பிளட் பியூரிஃபை ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் இதை அரைச்சி குளிப்பாட்டுவாங்க, சின்ன குழந்தைய நியூ பார்ன் பேபிஸ்க்கெல்லாம். அண்ட் then ஃபேஸ்க்கும் வந்து நம்ம அரைச்சி கடல மாவு இதெல்லாம் அரைச்சி போடலாம். ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். இதே மாதிரி எல்லா பூவையும் வந்து நம்ம பிச்சு பெட்டல் மாதிரி எடுத்துக்கலாம். பெட்டல் மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் டு வந்து ten days, five days maximum அவ்வளோ டேஸ் காய வச்சாலே போதும், நல்லா வந்து காஞ்சிரும். நான் உங்களுக்கு காஞ்ச பூ காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூ பொறித்து அதை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். வெறும் பெட்டல்ஸ் மட்டும் எடுத்துட்டோம். இது ஒரு ஃபைவ் டேஸ் காட்ட காய வச்சா இந்த மாதிரி ஆயிடும். சவுண்ட் கேட்குது பாருங்க, நல்லா இதாயிடும். அதை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கூட நம்ம டீ வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை பவுடர் பண்ணி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்குது. இது வந்து நைஸாக அரைச்சது, தீந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. கொட்டி காட்டுறேன் வேணா. இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ வந்து வாங்க டீ போட்டுடலாம். டீ போடுறதுக்கு நம்ம தண்ணி ஒரு நான் பெரிய கிளாஸில் ஒன் கிளாஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். அதை ஊற்றி காய வச்சுக்கலாம். அப்புறம் கண்ட்ரி சுகர் வந்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான சுகர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் இந்த தூளில். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதில் எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு நிறைய ரோஸ் பிடிக்கும்னா நிறைய போட்டுக்கோங்க. நான் ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு ஒன் மினிட் நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் கொதிச்சா போதும். கொதிச்சு தண்ணியை கொஞ்சம் கலர் மாறிடும், ஸ்மெல்லும் அடி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எவ்வளோ சுகர் வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதில் ஒரு ஸ்பூன் கிட்டத்தட்ட சுகர் ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடித்து ஆற்றி குடிச்சிக்கலாம். சுகர் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு, போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம ஆற்றி குடிச்சிக்கலாம். நீங்கள் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பன்னீர் ரோஸ் டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரோஸ் ஃப்ரெஷ் ரோஸ் இல்லை ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி அந்த மாதிரி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தானது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.